கிட்டத்தட்ட 30-33 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம வரதராஜன் ஜி தான் எங்களை வந்து திருச்சி விபாக்கோட கரசேவா அந்த பிரமுகா இருந்தாங்க. எங்களை வழிநடத்தி சென்னைக்கு அழைச்சி சென்று அங்கேருந்து நம்ம பல்வேறு, அப்போ எனக்கு 13 வயசு தான். யதார்த்தமாக ஜி அவங்கள வந்து சந்தித்தது எனக்கு ஒரு பெரிய நாம் பாக்கியமாக நினைக்கிறோம். அவங்கள வணங்கி நம்ம அந்த அனுபவத்தை பற்றி நம்ம வரதராஜன் ஜி கொஞ்சம் சொல்லலாம். ஏன்னா எனக்கு அதை நினச்சாலே அந்த அனுபவம் வந்து இன்னொரு கரசேவை எனக்கு வராதாங்கிற மாதிரி ஒரு அனுபவம். ஏன்னா காடு மலைகள்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அன்னைக்கு வந்து உயிரை வந்து விட்டுறதுக்கு எல்லாருமே எழுதி கொடுத்துட்டோம். ஜி முதற்கொண்டு ஜி என்கிட்ட கேட்டாங்க யார் யாரெல்லாம் அவங்கவுங்க தனிப்படி யாரையும். அப்போ என்ன சங்கத்தில் ஒரு குறிப்பு இருந்துச்சு, யாரும் யாரையும் கலந்துக்கிட்டு செய்யக்கூடாது மனப்பூர்வமானு சொன்னாங்க. நான் கூட அதில் உயிர் தியாகம் செய்யறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட அதை நம்ம இட்டாசிலேருந்து அந்த தபாலை கூட அனுப்புனேன். இருந்தாலும் எந்த அது சம்மந்தமாக எந்த ஒரு நினைவுகளோ அடையாளமும் இல்லை. ஆனால் நம்ம ஜி இன்னைக்கு எங்களை வழிநடத்தினால அதை பற்றி அவங்கள்ட்ட நம்ம இந்த பேட்டி காண்றதை ஸ்ரீ ராமராஜ யூடியூப் சேனல் ரொம்ப பெருமையாக நினைக்குது. அவங்க அதை விளக்கமாக சொல்லுவாங்க.
ஏற்கனவே பாபு சொன்ன மாதிரி 33 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இருந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னா, பாரதத்தினுடைய பிரதம மந்திரி முலாயம் சிங் யாதவனுடைய அந்த அதே எண்ணத்தோட இருந்த விஸ்வநாத் பிரதாப் சிங், முலாயம் சிங் யாதவ் தான் உத்தரப்பிரதேசனுடைய முதல் மந்திரி. அவங்க வந்து ராமஜென்ம பூமியினுடைய கார் சேவா நடக்கக்கூடாது அப்படி ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. கார் சேவாவுக்கு நாடு முழுக்க விஸ்வ இந்து பரிஷத் மற்ற சங்க பரிவார் இயக்கங்கள் எல்லாரும் ஆதரவாக இருந்த சூழ்நிலை. நம்ம எல்லாரும் ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் போகணும்னு முயற்சி பண்ணோம். அதில் தமிழ்நாட்டிலேருந்து போன அந்த குழுவில் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள்லேருந்து 77 பேர் போயிருந்தோம். அந்த குழுவில் நான் இருந்தேன். கார் சேவகர் எல்லாருக்கும் பொறுப்பாளராக நான் புறப்பட்டேன்.
நான் அதில் இந்த பட்டுக்கோட்டை பகுதியில் உள்ளவங்க முக்கியமான இறந்தவங்க பேர்லாம் கொஞ்சம் சொல்லுவாங்க,
அதில் நிறைய பேர் போயிருந்தோம். ஒரு என்னுடைய பகுதியிலேருந்து ஒரு 9 பேர் இப்போ இல்லை.
அவங்க பேர் சொல்லுவாங்க.
கணேசன் ஒருத்தர் இல்லை. அதன் பிறகு ஒரு அலமேலு அம்மாள்னு ஒரு லேடி வந்திருந்தாங்க. அதன் பிறகு
பட்டுக்கோட்டை ஐயாசாமி நமச்சிவாயம் வந்து இல்லை இறந்துட்டாங்க.
அவங்களாம் இருக்காங்க இல்லையே.
ஐயாசாமி இறந்துட்டா, நமச்சிவாயம் இறந்துட்டாங்க.
ஓ, வட்டுக்கோட்டையிலேருந்து ஐயாசாமி நமச்சிவாயம், அப்புறம் வந்து சவுந்தரராஜன் ஒருத்தர், அவர் எந்த திருவாரூர், அவரும் இல்லை.
திருவாரூர் அவரும் இறந்துட்டாங்க.
அவங்களாம் கூட வந்திருந்தாங்க. திருச்சி பகுதியிலேருந்து இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்கள நிறைய பேர் இல்லை இப்போ.
இப்போ இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்கோம் நாங்கள், நீங்கள் வாங்கன்னு. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தனி தேதி நிர்ணயம் பண்ணி அவங்க வருவாங்க. அங்கே நாங்கள் போனப்போ இருந்த அனுபவம் வந்து ரொம்ப அபாரமானது.
ஒரு ஊரில் ட்ரெயினில் இறங்கணும் ஜி, காட்டில் அது என்ன எங்கே இறங்கணும்? இட்டாச்சியில் ஏதோ ஒரு சத்தனால தெரியாது.
நம்ம இறங்குன இடத்து பேர் மார்க்கண்டேய ஆசிரமம். இட்டார்சி தாண்டி இட்டார்சிக்கும் வாரணாசிக்கும் நடுவில், வாரணாசிக்கு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி மார்க்கண்டேய ஆசிரமம்னு ஒரு இடம் இருந்தது. அங்கே தான் ட்ரெயின்லேருந்து நாங்கள் எல்லாம் இறங்கினோம். காரணம் அவங்க சொன்னது என்னென்னா, வாரணாசியில் இறங்கின உடனேயே யார் யாரெல்லாம் ராமஜென்ம பூமிக்காக கார்சேவாக்கு வந்திருக்காங்க அவங்க எல்லாரும் மேலேயும் தடியடி நடத்துகிறாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேயே. அதனால் அங்கே போக வேண்டாம், இங்கேயே இறங்கிடுங்கன்னு சொல்லி மத்திய பிரதேஷில் அப்போ பிஜேபி அரசாங்கம் இருந்தது. VK Sakhlecha அவர் முதல் மந்திரியாக இருந்தார். அந்த சமயத்தில் நாங்கள் மார்க்கண்டேய ஆசிரமத்தில் இறங்கி கையில் கொண்டு வந்திருந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு சித்திரக்கூட்டத்தில் இருக்கிற மகாசதி அனுசூயா ஆசிரமம் அதை நோக்கி புறப்பட்டோம். காட்டு வழி. அந்த வழியில் போகிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் எடுத்தது. ஸோ அங்கே போய் அனுசூயா ஆசிரமத்தில் ஒரு 2 நாள் தங்கியிருந்தோம், மந்தாகினி நதியினுடைய கரை. அதன் பிறகு அங்கிருந்து நம்ம எல்லாரும் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்களை தொடர்பு கொண்டோம். அதன் மூலமாக 28ஆம் தேதி அங்கே ஒரு பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடந்தது சித்திரக்கூட்டத்தில். அந்த பொதுக்கூட்டத்தில் விஜயராஜ் சிந்தியா, உமா பாரதி அவங்கெல்லாம் கூட பேசினாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இந்த ஆசிரமத்தில் தங்கி இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த 400 பேர் நாங்கள் புறப்பட்டு போனோம். அதன் பிறகு 28ஆம் தேதி நாங்கள் அந்த சித்திரக்கூட்டத்திலிருந்து அயோத்தியா புறப்படுறதுக்காக உத்தரப்பிரதேசனுடைய அந்த எல்லையை கடக்கும்போது எங்கள் எல்லாரையும் கைது பண்ணாங்க. அது 50,000 பேர் கொண்ட அந்த பெரிய கார் சேவகர்களுடைய குழு. அதனால எல்லாரையும் கைது பண்றதுக்காக அவங்க நிறைய நேரம் எடுத்துக்கிட்டாங்க. காலையில நாங்க கைது பண்றதுக்காக தயார்னு சொன்னோம். சாயந்தரம் 6:30 மணிக்கு எங்களெல்லாம் கைது பண்ணாங்க. அதன் பிறகு பஸ்ஸில் கூட்டிட்டு போனாங்க. எங்களுடைய பஸ்ஸில் ஒரு இந்த திருச்சி மண்டலம், திருச்சி தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்த எல்லாரும் இருந்தோம். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பஸ்ஸில் கூட்டிட்டு போனாங்க. அதன் பிறகு நரைனின்னு ஒரு கிராமம், அங்கதான் எங்களெல்லாம் கொண்டு போய் வச்சிருந்தாங்க.
கூண்டா மாட்டோம், கூண்டா மாட்டோம் வேண்டாம்.
பாந்தா மாவட்டத்துல நரைனின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இந்த நரைனிங்கிறது வந்து இந்த சம்பல் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க, சம்பல் கொள்ளைக்காரர்கள் அவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதிக்கு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தான் நரைனி. அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் இதுக்கு மேல வந்து ராம பக்தர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுல இறக்கி விட்டுறதுக்காக முலாயம் சிங் அரசாங்கம் முயற்சி செய்துன்னு ஒரு குற்றச்சாட்டிட்டு அங்கேயே அந்த நரைனி கிராமத்திலேயே எங்கள் எல்லாருக்கும் தங்குறதுக்காக ஏற்பாடு, சாப்பாடு, எல்லா விஷயமான ஏற்பாடும் பண்ணி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு 70-80 வண்டி. ஸோ அவ்வளோ பேரும் அந்த கிராமத்தில் தங்கினோம். எல்லாருக்கும் ராத்திரி 11:30 மணிக்கு மேலே உணவு எல்லா ஏற்பாடும் இருந்தது.
ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே வச்சு சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அந்த கிராமம்.
தங்குற ஏற்பாடும் இருந்தது. தங்குறதுக்கு எல்லார் வீட்லையும் கூட நமக்கு இடம் கொடுத்தாங்க. கடை வீடு அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம. அதன் பிறகு அடுத்த நாள் காலையில நாங்கள் எல்லாரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தோம். யாருக்கெல்லாம் மொழி பிரச்சனை இல்லையோ அவங்கெல்லாம் கிளம்பி அயோத்திக்கு போனாங்க. தமிழ் தவிர அல்லது ஹிந்தியிலெல்லாம் சுலபமா எங்கேயும் போறதுக்கெல்லாம் சிரமம் இருக்குங்கிறவங்கெல்லாம் எங்க கூடவே இருந்துட்டாங்க. அந்த உள்ளூர்லயே ஒரு பெரிய ராமர் விக்கிரகம் இருந்தது. அந்த விக்கிரகத்தை வச்சு நாங்கள் எல்லாரும் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்புறம் பஜன் இதெல்லாம் பாடிட்டு அந்த உள்ளூர்லயே ஒரு பெரிய ஊர்வலம் வந்தோம். போலீஸ் கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உங்களை எல்லாரையும் கைது பண்ணியிருக்கோம், நீங்க எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம்னா, அந்த இடத்த விட்டு வெளியில போறதுக்கு வழி இல்லை. அப்போ பேச்சுவார்த்தை நடந்துட்டே இருந்தது போலீஸோட. சாயந்தரம் வரையும் பேச்சுவார்த்தை நடந்தது. கைது பண்றதுக்கான வாரண்ட்லாம் கொடுக்குறோம்னு சொன்னாங்கன்னு நாங்கெல்லாம் பட்டியல் கூட எடுத்து கொடுத்தோம். மறுபடியும் சாயந்தரம் 6 மணி சுமாருக்கு எங்களை எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டோம், நீங்க எல்லாம் உங்க இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. இந்த ஊர்ல இருந்து மறுபடியும் அதே வண்டியில புறப்பட்டு மத்திய பிரதேசத்துல இருக்கிற சத்னாங்கிற ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்க ஒரு சரஸ்வதி சிசு மந்திர் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் இருந்தது. அங்க அடுத்த நாள் காலையில போய் சேர்ந்தோம், 30ஆம் தேதி அக்டோபர். அன்னைக்கு காலையில அந்த சத்னாவில் ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் இருந்தது.
ஒரு ஊர்வலம் நடத்தணும்.
அந்த ஊர்வலத்துல நாங்க எல்லாரும் பங்கெடுத்துக்கிட்டோம். அது முடிச்ச பிறகு ரயில்வே ஸ்டேஷன் வந்தோம். ட்ரெயின்ல திரும்பி ஊருக்கு போயிடலாம், இனிமே அயோத்திக்கு இப்போதைக்கு போறதுக்கு வழி இல்லை அப்படின்ட்டு திரும்ப வர்றதுக்காக டிக்கெட்லாம் எடுத்து வச்சிருந்தோம். அப்போ திடீர்னு ரயில்வே ஸ்டேஷன்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, அயோத்தியில கரசேவை ஆரம்பமாயிடுச்சு, அதனால நீங்க எல்லாரும் ஸ்வீட்லாம் வாங்கிக்கங்கன்னு சொல்லி ஸ்வீட்டெல்லாம் கூட எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அதன் பிறகு நாங்கள் ட்ரெயினில் புறப்பட்டு இட்டார்சி வழியாக தமிழ்நாடு வந்து சேர்ந்துட்டோம்.
இல்லை ஜி, இடையில நம்ம தேவரசு ஜியை சந்திச்சோம்ல, நீங்க போல.
நான் போகலையே, நான் இல்லை, நான் போயிட்டேன்.
சரி சரி சரிங்க ஜி. இந்த வந்த பிறகு எல்லாம் இங்கே கைது பண்ணாங்களே, அந்த இதுன்னு சொல்லி
அது வந்து அக்டோபர் 30க்கு பிறகு,
வந்த பிறகு நம்ம அந்த துப்பாக்கி சூடை கண்டிச்சு முலாயம் சிங் பண்ணி நம்ம இது போராட்டம் பண்ணோம்.
அதாவது 2ஆம் தேதி நவம்பர் அப்போ வந்து அயோத்தியில சரயு நதி கரையில ராம் காரசேவக்கெல்லாம் நிறைய பேர் ஒன்றா சேர்ந்தாங்க.
கருணாநிதி
அந்த சமயத்தில் முலாயம் சிங் யாதவ் வந்து உத்தரப்பிரதேஷ் முதல் மந்திரியாக இருந்தார். நிறையா குண்டர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போலீஸ் யூனிஃபார்மை கொடுத்து அவர்களுக்கும் துப்பாக்கி இந்த மாதிரியான ஆயுதங்களை கொடுத்து ராம் கார் சேவகர்கள் மீது பெரிய அளவில் தாக்குதல் நடத்தினார். அதில் 100க்கும் மேற்பட்ட கார் சேவகர்கள் உயிரிழந்தாங்க. ஸோ இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் நம்ம உண்ணாவிரதம் இருந்தோம். உண்ணாவிரதம் இருந்ததுக்காகவே எங்களெல்லாம் கைது பண்ணாங்க திருச்சியில். அந்த கைது பண்ண அந்த வழக்குக்காக நாங்கள் நிறையா பேர் சிறையில் இருந்தாங்க. கொஞ்ச நாள் எங்களுக்கெல்லாம் உடனடியாக பெயில் கிடைச்சது. அதனால நாங்கள்லாம் வெளியில் வந்துட்டோம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக, குறைந்தபட்சமாக எங்களுடைய பங்கு, நேரடி பங்குன்னு பார்த்தா அந்த 90ஆம் ஆண்டு காரசேவையிலிருந்து இதுதான் எங்கள் சம்பவம். என்ன முக்கியமான விஷயம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, எங்களுக்கெல்லாம் மொழி தெரியாது. ஆனால் அந்த நரைனிலையோ அல்லது சித்திரக்கூட்லையோ எங்கேயுமே
மக்கள் வரவேற்றது இன்னும் நினைவிலே நம்மளால மறக்க முடியல.
ஜெய ஸ்ரீராம்ன்ற ஒரே வார்த்தை சொல்லுவோம், எது வேணும்னாலும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. ராம பக்தி தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, மற்ற இடங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத நேரடியாக பார்க்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான அனுபவம்.
நிச்சயமா நம்ம அந்த கரசேவனோட அனுபவம் வந்து நிச்சயம் மறக்க முடியாது. ஒரு நம்ம 13 வயசுல ஜியோட தலைமையில நம்ம திருச்சி விவாக்கு எல்லாம் போனோம். நிச்சயமா அது நீங்கா நினைவுகளா இருந்துச்சு. அன்னையிலேருந்து நான் ஒரு 10-15 வருஷமாவே ஜியை நம்ம சந்திக்கணும், போகணும், வரணும்னா அதுக்கான நேரடியாக போய் முயற்சி எடுக்காம வீட்டை கொண்டு கேட்கும் போது அது சரியான.